ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, kullumanali அந்த ஏரியாவுக்கு போக போகிறோம். குளு குளு குளுன்னு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற காஷ்மீர் பக்கத்தில் இருக்கிற kullumanaliக்கு போக போகிறோம். ஒரு வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது. போய் பனியை ஃபுல்லாக பார்க்கலாம். பனிமலைகள்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். இதுக்கு எப்படி போகணும்னு பார்த்தோம்னா, டெல்லி சென்னையிலேருந்து டெல்லி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து ட்ராவல்ஸ் மூலயமா தான் போயிட்டுருக்காங்க. ஹரியானா, சண்டிகர், பஞ்சாப் இந்த வழியாக போயிட்டு மண்டியிலேருந்து குளுமனா kullumanaliக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி kullumanaliன்றது ஒரு உடைய ஒரு ஒரே ஊருன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். குலு வேறு manali வேறு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுமே வேறு வேறு ஊருங்களாம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கும் போல் இருக்குது. அங்கங்கே நிறையா ஃபன் கேம்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. அந்த பனியில் வந்து ரோப்பில் போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் அங்கங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு இப்போது மணாலியிலேருந்து இவங்க போகிறாங்கன்னா அங்கே வந்து அந்த ரோப் கார் மாதிரி அந்த பனியில் போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காம். இப்போ கிட்ட வந்துட்டாங்க பாருங்கள். அந்த ரோப் காரில் எப்படி போகிறாங்கன்னு பார்க்கலாம். புக்கிலெல்லாம் நம்ம வரலாறுல படிச்சிருப்போம், ஊசி இலை ம ஊசி இலை காடுகள் அப்படின்னு படிச்சிருப்போம் நம்ம வரலாறு படிக்கும்போது. இந்த மரம்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது பாருங்கள். அசோக மரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம தமிழ்நாட்டிலலாம் அசோக மரம் இப்போல்லாம் கம்மியாயிடுச்சு. எயிட்டீன் கிட்ஸ்க்கு எல்லாமே தெரியும் அசோக மரம்லாம் அந்த மாதிரி இந்த மலையிலலாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏரியாலாம் பார்த்தோம்னா மழையே பெய்யாதான். அந்த பனி மழை தான் பெய்யுமா. நம்ம தமிழ்நாட்டில் பெய்கிற மழை வந்து பெய்யாது, பனி கட்டியாக தான் மழையாக பொழியுமா. இப்போ இவங்க வந்து மணாலியிலேருந்து solangvalley அப்படின்னு ஃபன் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிற பிளேஸுக்கு தான் இங்கே போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து ரோப் கார் மூலியமாக, ஐ மீன் அந்த ரோப் காரெல்லாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ரோப்லேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து அந்த பனிக்கட்டிக்கு பனிக்கட்டிக்கு அப்படியே ரோப்பில் போவாங்களாம். அந்த மாதிரி அங்கங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு அங்கங்கே அந்த மாதிரி ரோப் இருக்குங்களாம். அந்த மாதிரியும் அங்கங்கே நிறுத்தி ஸ்டாப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தோம்னா இந்த பனிக்கட்டியெல்லாம் மெல்ட் ஆகிட்டு அப்படியே தண்ணியாக வந்துட்டுருக்கு. நிறைய இடத்துல பார்த்தோம்னா அந்த பனிக்கட்டியெல்லாம் உருகி ஆறாக வந்துட்டுருக்கு பாருங்கள். ஒரு சில இடத்துல ஆறுகள் அப்படியே தண்ணி ஓடிட்டுருக்கு.
மெயினாக இவங்க எங்கே போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் நடுவில் வர இந்த இப்போது solangvalleyயில் வந்து இப்போ ரோப் மாதிரி போனாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் பார்த்துட்டு மெயினாக ஸ்னோ பாயிண்ட்டுக்காக போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் போகணுமா, அது மெயின் ஃபுல்லாக பனிமலை அந்த மாதிரி இருக்கிற பிளேஸ்க்கு இப்போ போயிட்டுருக்காங்க. அடல் டனல் ஆசியாவிலேயே லார்ஜஸ்ட் டனல் வந்து அங்கே தான் இருக்கான். நைன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஸ்னோவாக இருக்குமா. சப்போஸ் இங்கெல்லாம் பனிமழை பெய்ந்தால் இங்கெல்லாம் வண்டியே போகாதான், அந்த மாதிரி பிளேஸு. இவங்க போகும்போது நல்லா கிளைமேட் கரெக்டாக இருந்திருக்கு, அங்கே தான் போயிட்டே இருக்காங்க. ரூட்டில் வந்து போகும்போது நிறையா வந்து பாதை வந்து ப்ராப்ளம் ஆகுமா, ஏன்னா சரிவுகள், அந்த பனி சரிவு வந்து நிறையா ரோடுக்கு வந்துருமா, நிறையா ரோடு வந்து டிராஃபிக் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க போகும்போது பனி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இல்லைன்னா சரிவு அந்த மலையிலேருந்து பனி, இப்போது நம்ம ஊட்டிக்கெல்லாம் போகும்போது மண் சரிவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பனி வந்து சருகி நின்றுடுமா. அதை கிளியர் பண்ணுறதுக்கே இங்கே ஒரு நாள் கூட ஆகும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இவங்க போகும்போது கரெக்டாக இருந்திருக்கு, அதனால் இவங்களுடைய லக்கு.
செம்மையா.
இந்த video வே ஃபுல்லாக வந்துடுச்சு. அடுத்த video வில் வந்து மெயின் ஸ்னோ பாயிண்ட் வந்து எங்கேன்னு பார்க்கலாம். ஆசியாவிலே லார்ஜஸ்ட்டு டனலும் அதில் போய் அடுத்த நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.